தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்தவர்.
மக்கபேயருக்கு எழுதப்பட்ட இரண்டாம் திருமுகத்திலிருந்து இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். தம் மக்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் யூதா பணம் திரட்டி ஆறு கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். அதனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுத்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, நீரின் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர்.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உன் இயல்பு. ஆகையால் இந்த கல்லறை தோட்டத்தை நீ நிறைவாக ஆசீர்வதித்து அடக்கம் செய்ய போகின்ற இந்த ஆன்மாக்கள் உமது சன்னிதானத்தை இளைப்பாற வேண்டும் என்று மன்றாடுகிறோம். நாங்கள் செலுத்தும் ஜெபங்களை ஏற்று எங்களுடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்து எப்பொழுதும் நிலை வாழை பெற நாங்கள் தகுதியாக வாழும்படியாக எங்களுக்கு வரத்தை கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். விண்ணில் இருக்க எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கல்லறை பூங்காவை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்னை நேசமில்லாதவர் நேசரேயாவார். வாழ்க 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 மரியே,
வாழ்க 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 மரியே. தாயாசை பாவமுற்றாய் ஆவியில்லாதோரை மாதேவி பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
பாவ நிழலே அணுகா தாய் முதலானி தரித்திடவே, தாய் முதலானி தரித்திடவே, தனதோரமல ஸ்தலமென கொண்டார் ஞானம் இறை கன்னிகையே.
பாசத்திற்குரிய இறை மக்களை, கல்லறை நிலம் வாங்குவது தற்பொழுது அரசாங்கத்தோடும் சரி பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. எல்லா பங்குகளிலும் அந்த பிரச்சனை தான். அரசாங்கத்தை அணுகி நாம் கேட்கின்ற பொழுது தருகிறோம் தருகிறோம் சொல்லி தருவதில்லை. ஆனால் உங்கள் பங்கு தந்தை, பங்கு மக்கள், பங்கு உறுப்பினர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான இடத்தை வாங்கி கல்லறை மக்கள் நல்ல முறையில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று முயற்சி எடுத்து அந்த முயற்சியை நீங்கள் வெற்றியடை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் தந்தையர்களையும் மனமுவந்து நான் பாராட்டுகிறேன்.
உதவி செய்த அனைத்து மக்கள் பங்கு பெற அனைவரையும் பாராட்டுகிறேன். நல்ல செயல், நல்ல கூட்டம், நல்ல செயல் கூட்டம். தொடர்ந்து இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். எனவே இறந்தவர்களை கல்லறையில் அடக்கம் பண்ணதுக்கு இடம் கிடைக்காமல் இருக்கின்றோம். அப்படி இடம் கிடைத்தாலும் மட்டு மக்கள் வந்து சண்டை போடுறாங்க, அடக்கம் பண்ணக்கூடாது, வரக்கூடாது. இப்போ இது பல ஆண்டுகளாக இருந்த ப்ராப்ளத்தை தந்தை அவர்கள் தீர்த்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கும் சிறப்பான நன்றிகள். இந்த சமயத்தில் நம்முடைய கோயிலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலானது வந்து ரயில்வே ரயில்வே இடத்தை நாம் கொடுத்துருக்குறோம்.
ரயில்வே
அந்த காலத்தில் லெட்டர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பல ஆண்டுகளுக்கு முன்னால். அது எங்கே இருக்குன்னு தெரியல. ஃபாதரை நான் முயற்சி செய்து கண்டுபிடிக்க சொன்னேன். கேரளாவில் இருக்கலாம் அல்லது மெட்ராஸில் இருக்கலாம். நாங்களும் மெட்ராஸ் சென்று அந்த ஆர்கைஸில் பார்த்தோம், ஆவண காப்பகத்தில் கிடைக்கவில்லை. அதனால் முயற்சி செய்வோம். முயற்சி செய்து அதற்காக நீங்கள் வேண்டிக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு முறை பங்கு தந்தை, பங்கு மக்கள், அருள் சகோதரிகள், பங்கு பெற அனைவருக்கும் நிறைவான வாழ்த்துக்களும் நன்றியும். இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
ஓகே.
வாங்க.